மிக சிறிய உதவிக்கு கூட நன்றி சொல்லுங்கள். மிக சிறிய வயதுக்கு கூட மரியாதை காட்டுங்கள். மிக சிறிய அன்புக்கும் கட்டுப்படுங்கள். மிக சிறிய துயரத்திற்கும் ஆறுதல் சொல்லுங்கள். எந்த தகுதியும் இல்லாத ஒருவன்தான் உன் தகுதியை ஆராய்ந்து கொண்டிருப்பான். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. பொய் சொல்லுவது பிரச்சனை இல்லை, நம்மை முட்டாளாய் நினைத்து நம்புற மாதிரி பொய் சொல்வதுதான் வேதனை. நாம் எப்போது பேச்சை குறைத்து செயலை ஆரம்பிக்கிறோமோ அப்போதே நம்முடைய வெற்றி ஆரம்பமாகிறது. எல்லோரும் நம்மை போன்ற மனிதர்கள்தான். யாரையும் பிரம்மாண்டமாய் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. சிக்கலில் இருக்கும்போது நேர்மையாக இருங்கள். செல்வம் இருக்கும்போது எளிமையாக இருங்கள். அதிகாரத்தில் இருக்கும்போது கண்ணியமாக இருங்கள். கோபத்தில் இருக்கும்போது அமைதியாக இருங்கள். இதுவே நம் வாழ்க்கையை மேன்மையடையச் செய்யும். உண்மையும் நேர்மையும் உன்னிடத்தில் இருந்தால் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிப்பாய். சில நேரங்களில் நாம் விரும்பாததையும் விரும்பித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கை சுவாரஸ்யமானது. படுக்கையில் இருக்கும்போது மட்டுமே தெரியும் யார் மனதில் அன்பும் யார் மனதில் இரும்பும் இருக்கிறது என்று. அனுபவத்துக்கும் பக்குவத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். அடுத்தவர்களை திருத்துறோம் என்று நினைத்து அறிவுரை சொன்னால் அது அனுபவம், பட்டு திருந்தட்டும் என்று அமைதியாக இருந்தால் அது பக்குவம். நீ அடுத்த மனிதனுக்கு குழி தோண்டும் போது உன் பின்னால் நின்று உன்னை அளவெடுத்து கொண்டிருப்பார் இறைவன். நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள். புரியாதவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. நம்மை வைத்தே நமக்கு குழிப்பறிக்கும் மனிதனுக்குத்தான் அன்பாகவும் அழகாகவும் பேசத் தெரியும். பட்டால்தான் அறிவு வரும், கெட்டால்தான் தெளிவு வரும். அறிவும் தெளிவும் வந்தபின் ஞானம் உன்னை தேடி வரும். நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம், ஆனால் அது எப்போதும் உங்களுக்கு சரியானவர்களை தரும். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும். துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும். தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். செய்வதெல்லாம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் மனிதனும், பரிகாரம் செய்தால் கடவுளும் சமாதானமாகிவிட வேண்டும் என நினைக்கும் உலகம் இது. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள்தான்.
பிரச்சனை என்று யாரிடமும் போய் நிற்காதே. ஆறுதல் சொல்பவர்கள் சிலர், ஆனந்தப்படுபவர்கள் சிலர், அவனுக்கு வேணுண்டா என்று முதுகுக்கு பின்னால் பேசுபவர்கள் பலர். கடமையை செய்பவனுக்கு பொய்யான காரணங்கள் சொல்லத் தெரியாது. நாம் உதிர்க்கும் வார்த்தைகளில்தான் ஒளிந்துள்ளது நமக்கான மகிழ்ச்சியும் துன்பமும். சில சூழ்நிலைகளில் அமைதியாக இருப்பது பேசத் தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்குச் சமம். உண்மையாக இருப்பவரிடம் உறவுகள் ஒட்டாது. ஒரு மனதை காயப்படுத்தி விட்டு வேறு ஒரு மனதை மகிழ்விக்க நினைக்காதே. நீ எய்த அம்பு எந்நேரமும் உனக்கே திரும்பி வரலாம், கவனம் கொள். அறிவு தேவையை விட கவனக்குறைவுதான் அதிக கஷ்டத்தை உண்டாக்கி விடுகிறது. எப்போதும் யதார்த்தமாகவே இருங்கள். நடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதயத்தின் உள்ளே நஞ்சை விதைத்து கொண்டு வார்த்தைகளில் மட்டும் புன்னகையை அறுவடை செய்யும் உறவுகள் இங்கு ஏராளம். வாழ்க்கையே ஒரு வித்தியாசமான அனுபவம். சிலருக்குத்தான் அது பிடிச்ச மாதிரி இருக்கும், பலருக்கும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். நாளை என்ன செய்யலாம் என யோசியுங்கள். ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதீர்கள். அது உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் உங்களை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொள்வார்கள். பணத்தால் அனைத்தையும் வாங்க முடியும். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய மரியாதை, கௌரவம், நேர்மை இந்த மூன்றையும் தலைகீழாக நின்றாலும் வாங்க முடியாது. என்னதான் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டவர்களாகத்தான் சித்தரிக்கப்படுகிறோம். ஒருவன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்த பின்பும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம். ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். உங்களுக்கு நீங்களே ஆறுதலாக இருங்கள். உங்களை நீங்களே பாராட்டுங்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மை விட சிறந்த துணை நமக்கு வேற யாரும் இல்லை. வாழ்வில் ஒவ்வொரு வெற்றிக்கு பின் பாராட்டுவதற்கும் ஒவ்வொரு தோல்விக்கு பின் ஆறுதல் சொல்வதற்கும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதீர்கள். 40 வயதுக்கு மேல் வாழ்க்கையில் தைரியம் என்பது நம் கையில் இருக்கும் பணத்தை பொறுத்தே அமைகிறது. ஆமை 1000 முட்டை போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும். கோழி ஒரு முட்டை போட்டுவிட்டு ஊரையே கூப்பிடும். இங்கே சில உதவிகளும் அப்படித்தான். தென்றல் போல இருப்பவர்களை புயலாக மாற்றுவது சிலரின் தகாத வார்த்தைகளே.
உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலை குனிய வேண்டிய சூழ்நிலை வராது. வெற்றி நம்மை உலகிற்கு அறிமுகம் செய்வது, தோல்வி நம்மை நமக்கே அறிமுகம் செய்வது. நாம் எல்லோரும் செய்யும் ஒரே தவறு நம்மை விட்டுவிட்டு பிறரை திருத்த முயல்வதுதான். நேற்று இருப்பவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை, என்றும் இருப்பவர் எவரும் இல்லை. இதை உணர்ந்தவர் வாழ்வில் துன்பமில்லை, இதை உணராதவர் வாழ்வில் இன்பமில்லை. பேச வேண்டிய நேரங்களில் பேசாமல் இருந்துவிட்டால் அமைதியான நேரங்களில் நிம்மதியாக இருக்க முடியாது. மனதை பழக்கு. நீ உடைக்கப்படும் தருணத்தில் உன் வார்த்தைகளை தவிர்த்து மனதை மௌனமாகவே வைத்துக்கொள். கண்கள் இழந்தவன் குருடன் அல்ல, எவன் தன் குறைகளை மறுக்கிறானோ அவனே குருடன். பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதே, நீ நினைத்ததை எழுதும் பேனாவாக இரு. அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல நம்மை பயன்படுத்தி கொள்வதை நாம் தான் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். பல பேர் தங்களுடைய அறிவாளித்தனத்தை அடுத்தவரிடம் குற்றம் காண்பதில் மட்டும்தான் நிரூபிக்கிறார்கள். வாழும் வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் ரொக்கம்தான் முடிவு செய்கிறது. போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். நாய் நன்றியுள்ளது என்பது பெரிய அதிசயமில்லை. இத்தனை காலம் மனிதர்களோடு இருந்தும் அது நன்றியோடு இருப்பதுதான் அதிசயம். ஓடிக்கொண்டே இருந்தால் உயரத்தில் இருப்பீர்கள், ஓய்வெடுத்தால் ஒரு ஓரத்தில் கிடப்பீர்கள். மன்னிப்பது வேறு, மறப்பது வேறு. சீக்கிரம் மன்னித்து விடலாம், சீக்கிரம் மறக்க முடியாது. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம்தான் சொல்லும் நீ யாரென்பதை. நம்மை ஒருவர் மரியாதை குறைவாக நினைக்க காரணம் நாம் அவர்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பதே காரணம். வெவ்வேறு வகையான ஏமாற்றமும் வெவ்வேறு வகையான துரோகமும் தான் மனிதன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு இழுத்து செல்கிறது. நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகிறது சில மனிதர்களிடம். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும்.